அன்பார்ந்த bhakthi planet நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜி கிருஷ்ணாராவ், ஸ்ரீ துர்காதேவி உபாசகர். இப்பொழுது கொடுக்க போகும் பதிவு என்னவென்றால், சூரியன் சுக்கிரன் இணையலாமா, அதை பற்றித்தான் சொல்லப் போகிறேன். பொதுவாக சூரியன் ஆளும் திறமை உடையது. அதே நேரத்திலே ஒரு திடகாத்திரம், ஒரு மன தைரியம் எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடியது சூரியன். சுக்கிரன் பொருளாதாரத்தில் பஞ்சமில்லாமல் வைக்கும், நல்ல பணவரவு, தனதானியம், பொன்பொருள், அதே நேரத்திலே தங்கம், வெள்ளி அத்தனையும் வாரி கொடுக்கக்கூடியது. அழகுக்கு சுக்கிரன் காரணம். சரி, இந்த இரண்டும் சேரலாமா ஜாதகத்தில் என்று பார்த்தால், எந்த லக்னமாக இருந்தாலும் சுக்கிரன் சூரியன் சேருவது நல்லது அல்ல. சேர்ந்தால் திருமண தடை, திருமணமானாலும் குடும்பத்தில் நிம்மதியில்லா தன்மை, சதா பிரச்சனை, வாக்குவாதம், ஏட்டிக்கு போட்டி பிரச்சனை, பேச்சு அத்தனையும் கொடுக்கும். அது மட்டுமல்ல, இந்த சுக்கிரனும் சூரியனும் இணைந்தால் பெண்களுக்கு, அதாவது மனைவிக்கு உடல் நலத்தில் கோளாறு கொடுக்கலாம், உடல் நலத்தில் தொல்லைகள் உண்டாகலாம். ஆகவே இந்த சூரியன் சுக்கிரன் இணைவது எந்த இடத்தில் இருந்தாலும் இதை காட்டத்தான் செய்யும். இரண்டாவது, அப்படி சூரியன் சுக்கிரன் இணைந்தால் ஆண் ஜாதகத்திலே இணைந்திருக்கிறது, அவருடைய குடும்பத்தால் அவருக்கு பிரச்சனை. குடும்பத்தால் என்றால் அண்ணன் தம்பி அக்கா தங்கை இருந்தாலும் அவர்களால் தேவையில்லாத பிரச்சனை. அவர்களை கரையேற்றிவிட்டு இவர்கள் கரையேறுவதற்குள் போதும் போதும் என்றாகிவிடும். ஆம், பெண்களுக்கு இருந்தால் இதே போலத்தான் அவர்களுடைய கையில் இருக்கும் பணத்தை அவர்களுடைய குடும்பத்திலே கொடுத்து விட்டு போகட்டும், அவர்கள் நன்றாக இருக்கட்டும் பார்ப்போம் என்று இருப்பார்கள். அதே நேரத்திலே இவர்களுக்கு முக்கியமாக உடல் நலம் தொல்லை கொடுக்கும் பெண்களுக்கு. ஏனால் சுக்கிரன் பெண்கள் சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம். இரண்டாவது, ஒரு தொழில் செய்தால் அந்த தொழிலிலே பார்ட்னர், கூட்டாளி, எப்படா இவன் தூங்குவான், எப்படா நம்ம இருக்கிறத விட்டுட்டு போகலாம், அப்படிதான் இருப்பாங்க. ஆகவே சூரியன் சுக்கிரன் இணைந்து இருந்தால் தொழில் துறையில் கூட்டு சேர்க்காதீர்கள். நஷ்டமோ லாபமோ நின்று பாருங்கள், அது நன்மையே கொடுக்கும். இரண்டாவது, உங்களுக்கு இந்த சூரியனும் சுக்கிரனும் இணைந்திருந்தால் முக்கியமாக இரண்டிலே, ஏழிலே, ஒன்பதிலே, பதினொன்னிலே, மறுபடியும் சொல்லுகிறேன், இரண்டு, ஏழு, எட்டு, பன்னெண்டு ஒன்பது இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். பொருளாதாரத்தில் பிரச்சனை அதிகரிக்கும், குடும்பத்தில் பிரச்சனை அதிகரிக்கும். என்றான் ஏன் தான் பிறந்தோமோ என்று அவர்கள் வருத்தப்படும் அளவிற்கு வாழ்க்கை மற்றவர்களுக்காக தியாகம் செய்ய வேண்டிய அளவுக்கு போவார்கள். ஆகவே நண்பர்களே, bhakthi planet நேயர்களே, சுக்கிரனும் சூரியனும் இணைந்திருந்தால் வருவதை வைத்துக்கொண்டு நிம்மதியாக இருங்கள். தான தர்மம் செய்துவிட்டு நான் உதவுகிறேன் என்று உதவி செய்துவிட்டு கடைசியில் நீங்கள் வெத்து கையோடு நிற்பீர்கள். ஆகவே நீங்கள் உங்களுடைய ஜாதகத்திலே சூரியன் சுக்கிரன் பார்த்து கொள்ளுங்கள். சரி, அதே நேரத்திலே சுக்கிரனும் செவ்வாயும் சேரலாமா? இதுவும் இப்படித்தான். சூரியன் எப்படியோ அப்படியே தான் செவ்வாயும். செவ்வாயும் சுக்கிரனும் எங்கு சேர்ந்தாலும் தேவையில்லா குழப்பங்கள் உண்டாகும். என்னதான் பாடுபட்டாலும் ஒன்றும் பெயர் வராது. ஆனால் அவர்கள் மனம் குழந்தை மனம் போல மற்றவர்களுக்காக உழைத்து கொண்டிருப்பார், கௌரவம் பார்ப்பார், தனக்கு இருப்பதை மற்றவர்கள் கொடுத்து விடுவார். கொடுத்து விட்டு ஒன்றும் இல்லாமல் இருந்தாலும் ஏதோ ஆண்டவன் செயல் என்று நிம்மதியாக இருப்பார். ஆகவே முக்கியமாக ஒரு சுக்கிரனை கூட சுக்கிரனுடன் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் சற்று கவனமாக வாழ்க்கையில் இருங்கள். நன்றி, வணக்கம்.